அண்ணா, உங்களுடைய பெயர், நம்மளோட ஒர்க் ஷாப்ல என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம், என்ன மாதிரியான ஒர்க் செய்யறோம், இது எங்க அமைஞ்சிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் தேவேந்திரன், Well-done Industries, Erode Anaikkal பாளையத்தில் இருக்குங்க.
சரிங்க.
நாங்கள் வந்து முழுக்க முழுக்க நாட்டுக்கோழி பண்ணைக்கு தேவையானது கூண்டு, செட்டு, அதே மாதிரி லேயர் கேஜு, முட்டைக்கோழியாக இருந்தாலும் சரி, பிராய்லர் செட்டு வந்து A to Z எல்லாமே ஈ செட்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி தரோம். செட் ஒரு ஐட்டத்தை எல்லாத்தையுமே.
ஓகே ஓகே
அது ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனால் இப்போ கடந்த ஒரு 3-4 வருஷமாக அலைஞ்சு இந்த முயல் கூண்டுக்கு வந்து ஸ்பெஷலாக தமிழ்நாட்டில் முதல் முதல்ல நம்ம தான் செட்டப் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது வந்து இன்னைக்கு வந்து கார்பரேட் அளவுக்கு வளர்த்துறதுக்கு, பெரிய அளவுக்கு வளர்த்துறதுக்கு, மிகப்பெரிய அளவுக்கு வந்து இது எல்லாமே அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்குங்கண்ணா.
ஆனா இப்போ ஷெட் ஒர்க் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க மார்க்கெட்ல. வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஷெட் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு இதுல என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எத்தனை வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த கோழி கூண்டை பொறுத்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு தான், SKM ஒன்று, போல்டேக் ஒன்று. இப்போ ரெண்டு கம்பெனியும் இல்லை. அந்த SKMல 15 வருஷம் கடைசி செட்டப் நாங்கள் தான். 15 வருஷம் உள்ள சப்கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சுட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே.
இப்போ வெளியில வந்து இந்த 15 வருஷமா நம்ம அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஸோ எல்லா வேலையுமே A to Z உங்களால பண்ண முடியும்.
A to Z கோழி பண்ணை பொறுத்த அளவுக்கு இடத்துக்கு காமிச்சிட்டா போதும், நீங்க கோழி கொண்டாந்து விடுறதோட வச்சுக்கலாம். எல்லா ஒர்க்கும் நாங்கள் பண்ணி தரோம். ஈஸி செட்டில் இருந்து, அப்ஸ்டர் செட்டில் இருந்து, எம் டைப் எல்லாமே, தர செட்டில் இருந்து எல்லாமே பண்ணி தரோம்.
ஓகே, பண்ணி தர்றீங்க. சரி, நம்ம Pannaikkaran சேனல் மூலமா உங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா இந்த சேனல் வழியா வர்றவங்களுக்கு எங்கனால் எவ்வளவு முடியுமோ, பெரிய ப்ராடக்டே இல்லைனாலும் பரவாயில்ல, பண்ணித்தரேன் கண்டிப்பா உங்களுக்காக.
ஓகே ஓகே, நன்றி.